விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வைகாசி விசாக பெருந்திருவிழா பற்றி தாங்க இந்த வீடியோ. பதினோரு நாள் நடக்கும் வைகாசி விசாக பெருந்திருவிழாவில் முதல் நாள் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும். ஒவ்வொரு நாளும் பச்சை மயில் வாகனம், நாக வாகனம், பூத வாகனம், வெள்ளி குதிரை, யானை வாகனம், இப்படி ஒவ்வொரு நாளும் நான்கு ரத வீதிகளில் பவனி வந்து மக்களுக்கு அருள்பாலிக்கும் எம்பெருமான் முருகபெருமான் மலைமேல் வீற்றிருக்கும் அழகோ அழகு. ஒன்பதாவது நாளான திருத்தேரோட்டத்தில் முதற்கடவுளான விநாயக பெருமான் முதற் செல்ல, அதன் பிறகு அசைந்தாடும் தேரில் வள்ளி தெய்வானையுடன் அவர் வரும் அழகோ அழகு. பல ஆயிரம் பக்தர்கள், ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் என ஒன்று சேர்ந்து தேரிழுக்கும் இந்த நிகழ்வு காண கண்கொள்ளா காட்சி. சிவனடியார்களின் மேலதாளம் முழங்க, அரகரா கோஷம் முழங்க அவர் நான்கு ரத வீதியிலும் பவனி வரும் அழகோ அழகு. அதன் நடுவே காவடி ஆட்டத்தோடு அந்த நான்கு ரத வீதிகளிலும் பவனி வரும் அந்த அருமையான நிகழ்வு. வாய்ப்பிருந்தால் ஒருமுறை வந்து பாருங்கள். சிவனடியார்களின் பல்வேறு வேடங்களிட்டு மக்களிடையே பவனி வரும் அந்த அழகுக்கு இணை ஒன்றும் இல்லை என்றுதான் சொல்லலாம். மலைகளின் பின்னணியில் மக்கள் வெள்ளத்தில் அவர் பவனி வரும் அழகு இணை என்றும் இல்லை. இப்படிப்பட்ட இந்த திருத்தேர் நிகழ்வில் சிவனடியார்களின் மேலதாளங்கள் ஆட்டத்தோடு அருமையான அந்த சிவனடியார்களின் மேளத்தோடு முருகப்பெருமான் நான்கு ரத வீதியிலும் பவனி வரும் அழகோ அழகு. பத்தாவது நாள் தெப்ப உற்சவம் சிறப்பாக நடைபெறும். பதினோராவது நாள் விடையாற்றியுடன் வைகாசி விசாக பெருந்திருவிழா இனிதே நிறைவு பெறும். வாய்ப்பிருந்தால் ஒருமுறை வந்து பாருங்கள்.